கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னப்பா பட்டை கிட்டையெல்லாம் போட்டு வரீங்களா?
மாட்டு வண்டியை வெளியே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்னடா கொடுமையா இருக்கு.
மாட்டு வண்டி இரண்டாவது
எல்லாமே நான் ஏ
மாடு
அண்ணே பூஞ்சிட்டு அந்த செட்டு போனதுக்கப்புறம் தேஞ்சிட்டு சீட்டு கொடுக்கிறோம்ண்ணே. நாற்பத்தி ஒன்பது வண்டி உரிமையாளர் இல்லாம வந்துருங்க. பூஞ்சிட்டு ரெண்டாம் செட்டு போனதுக்கு அப்புறம் நாற்பத்தி ஒன்பது வண்டி உரிமையாளர் இல்லாம வந்துருங்க. இல்லாதவங்களுக்கு கமிட்டி எடுத்துரும்.
கிறிஸ்
அண்ணே கொஞ்சம் ஓரமா நின்னுங்கண்ணே. பூஞ்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் சீட்டு கொடுக்க போறோம்.
சீட்டு எடுத்து போயிரு ஒரு ஆளு.
அண்ணா, வாகனத்துக்கு வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க.
அங்க பதிமூணு இந்த பதி இருபது வண்டி போடுறா. இதை மட்டும் ஏன் நீங்க தெரியா? யோ என்னையா யோ
சரி லைவ் ஓடுதுப்பா, லைவ் ஓடுதுப்பா, லைவ் லைவ் ஓடுது, லைவ் ஓடுது.
பார்வையாளர்கள் ஓரமா நில்லுங்க. பார்வையாளர்கள் ஓரமா நில்லுங்க. வண்டிக்கு வர்ற வண்டி வாகனத்துக்கு வழி விடுங்க.
அண்ணே இந்த டெம்போவுக்கு வழி விடுவேனே.
ஏய் திருட்டு பந்தயம் போன பார்த்தா இந்த மாடு கடிச்ச விட்டேன். ஆமாம், அந்த கொடி திருப்பதுக்கு முன்னாடியே கொடி திரும்புது, அது உள்ள போய் கொண்ட போட்டு
பார்த்துக்கப்பா. மூக்கோர் என்னங்க போல போலா இருக்கு.
போட்டு இந்த குண்டது அது கவனமாக இருக்கணும்.
மூக்கோரை கட்டியிருக்கலாம்ல முதலையே, மூக்கோர் கட்டியிருக்கலாம்ல முதலையே.
திருட்டு பந்தயம்
அதான் கட் அவுக்கானாங்க. பிரிக ஒரு ஒன்று எடுத்து இப்படி கட்டியிருக்கலாம்ல. ஓகே மாட்டிக்கிறேன் மித்து.
ஹலோ ஏய் ஏன் அந்த டூ வீலர் அப்படியே வெளியே அந்த டெம்போ வெளியே ஆட்டோ எல்லாம் நீங்க எதுக்க அந்த டூ வீலர் ஓட்டி மாடு கூட்டுறாங்க வந்து சொல்றாங்க. மணி ஆகிட்டு இருக்கு, டைம் ஆகிட்டு இருக்காங்க, வெயில் ஏறி போச்சு. அண்ணே மத்த டெம்போலாம் நிப்பாட்டுங்க, மாடு கூட்டுறாங்க, தயவு செய்து வராதீங்க.
கொடிக்கு போய் நான் பிடிச்சிடாமா அப்படியே
கம்பியில டெம்போலாம் நிப்பாட்டுங்க.
பிராணத்தை வாங்கி போடாங்க போட்டு சும்மா நினைக்கிறியா?
அண்ணா பின்னூட்டு மதி ராஜா வர சொல்றாப்ல. ஏன்னா எங்க இருந்தாலும் விடுவாங்க. நாலாவது நம்பர் சீட்டா பின்னூட்டு மதி அவர்களே, நாலாம் நம்பர் சீட்டு வேற மாடு கூட்ட போறாங்களாம்.
வளவு முடிஞ்ச கூட பாலம் இருக்கும், அந்த இடத்துல கவனமா இருக்கு.
இந்த வளவு போகிறதுக்குள்ள இறங்கி ரெண்டு போடு போட்டுறியா? அதில்
அண்ணா டூ வீலர்லாம் விடாதீங்க, மாடு கூட்டுறாங்க. அங்க டெம்போ வந்தா ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க.
கம்மி தான் ஸ்பீடு கம்மி கம்மி.
இந்த வண்டியெல்லாம் ஏன் உள்ள விடுறீங்க? அண்ணா கொஞ்சம் பின்னாடி எடுத்து வச்சு போட்டுங்க. அண்ணா மறக்காதானே தஞ்சாவூர், கொஞ்சம் பின்னாடி எடுத்து வச்சு போட்டுங்க.
நீ இதில் இறங்கி ரெண்டு போடு போட்டுரு.
ஏன்னா அங்க இருக்க கொஞ்சம் பூச்சுங்க அங்கிட்டு வண்டியெல்லாம் போக முடியல, அதே நிக்கிறாப்புல பாருங்க. அண்ணே பதினொன்றாம் நம்பர் முன்னாடி இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே.
அண்ணே, நடுக்குதிரை கர்ச்சாங்குதிரைக்கு சீட்டு பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழா மேடையில் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போமாட்டா இல்லை இருப்போமா?
இங்கே
அது எடுத்தவங்க ஐயோ இவர் யார் இருந்தாலும் இவர இருங்க.
ஏஞ்சிட்டு
தஞ்சை மட்டத்தில் வீடியோ எடுக்காத அளவுக்கு தடை போட்டு விட்டுறேன், பார்த்துக்கங்க போகிறான்.
ஏஞ்சிட்டு மட்டும் தான் உட்கார மாதிரி இருக்கும்.
நம்ம பொறுப்புல இருக்கோம், பெரிய என்ன போகிறான்.
எங்க அஞ்சாம் நம்பர் சீட்டு, ஆறாம் நம்பர் சீட்டு, ஏழாம் நம்பர் சீட்டு எல்லாம் காணமுனே. பதினொன்று வந்து மற்ற உச்சதான் நிக்கிற. சீக்கிரம் வாங்கின மணி ஆயிட்டு.
எல்லாம் உங்களுக்கு தஞ்சை மாவட்டத்தில் வீடியோ எடுக்கணும்னா தடையை போட சொல்லுவாங்க. அதில் தமிழ் Tamil Nadu முழுவதும் மூணு மாதம் தடை போட சொல்லிடுவோம் எங்கேயுமே வீடியோ எடுக்காத அளவுக்கு. ஆமாம், இல்லாட்டி இதுக்கு போவோங்க, மேலூர் கேட்குறேன். ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் மேலூர். ஆ ஒவ்வொரு மாதிரி இருக்காங்கய்யா. அதான் ஒவ்வொரு ஆளாக பிடிச்சி தான் விட போகிறோம்.
ஓட போகுது ஓட போகுது.
பேர் மாறிடுச்சு, ஐடி மாறணும். ஏன் ஐடி மாறுது? பேர் ராஜன் அப்படி இருக்குது, அவ்வளோ வேற எதுவும் இல்லை. சரி ஆ எடு போமா.
ஐயோ வெயில் சரியான வெயிலாக இருக்கு. வெயில்
மொத்தம் இருபது வண்டி.
ஏதாச்சும் ஒரு பக்கெட்டு போ.
இரு இரு இரு, வெயிலாக இருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்தேன்.
அதான் ஒரு எண்ணலுக்கு போகிறதுன்னு
எங்கே இருக்கு நிழல்?
சரி, அந்த மரத்துக்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட கூட போயிட்டு இருக்கலாம்.
கொடையை ஒன்று வாங்கி வச்சுட்டு வீடியோ எடுக்கும் போது
மரத்துக்கிட்டேயாச்சும் போயிட்டு இருக்கலாம்.
அங்கே போயிருவோமா? அலா ஆ
ஏன்டா வாங்கிட்டேன் விட்டுறோம்.
இதுல எது கேஎஸ்கே?
இந்த நான் ஏண்ணே
கேஎஸ்கே இது நீ எது பார்க்கணுங்கிறியா?
இல்ல இல்ல, பெரிய மாடு ஒண்ணுச்சுல தம்பி.
ஆ ஆ
ஆமாம்,
குதிரைக்காரங்க எல்லாம் மரியாதை பேசு தம்பி. என்ன குதிரைக்காரங்க அது?
நான் எடுக்கலை,
நான் தான் அந்த வளைய விட்ட பார்த்தனே, காமிக்கவா எடுத்து? ஆ, இல்ல குதிரை வச்சிருக்கேன் என்ன கேவலமா இருக்கா உனக்கு? நீ
நான் எடுக்கலைண்ணே
இவர்
சொல்லிட்டு வர
வீடியோ.
இவர் போல
குதிரைக்காரங்க அடிச்சுக்கிட்டு நாடுறாங்கிற.
நான் எடுக்கலைண்ணே பெரிய மாடு.
யார் எடுத்தது?
அண்ணன் எடுத்தாங்க.
தினேஷ்ல எடுத்தாப்புல.
கொஞ்சம் மரியாதையா பேச சொல்லுங்கண்ணே. என்ன பிச்சைக்காரங்க கிடையாது நாங்க ஒன்றும்.
இல்லை இல்லை, அது தப்பான வார்த்தை
இப்படிலாம் இல்லை, பேசிட்டு
அவங்க இவங்கன்னா எடுத்து காமிச்சு போடுவோம், அசிங்கப்படுத்தி போடுவோம் ஸ்டேஜில்.
தான்.
குதிரைக்காரங்க அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க, என்ன அவங்க இவங்கிற? மாட்டுக்காரவங்களாம் நல்லவங்க, நாங்கெல்லாம் என்ன இவங்களா? ஆ, அதுக்காண்டியே தான் இப்போ கிளம்பி வந்தேன். என்ன கேவலமாக பேசுறீங்க? ஆ, ஒரு குதிரை எவ்வளோ ஐம்பதாயிரம் செலவாகுது, மாட்டுக்கு எவ்வளோ செலவாகுதா? அவ்வளோ ப்ரைஸ் வைக்கிறாங்களா?
அது கிடையாது, உண்மைதான்.
ஆ, என்னண்ணே இதெல்லாம் பேச்சு?
இல்லை இல்லை, உள்ளதான் உள்ளதான்.
ரொம்ப வருத்தமாக இருக்கு.
மன்னிச்சுக்கண்ணே.
கேட்டுக்கிறேன். யார் தெரியாது?
லைவ் இல்லை, லைவ் எடுத்து லைவ்
ஊர் நம்ம ஊர் அடிச்சுக்கிட்ட பிரச்சனையா?
தெரிலப்பா, அதுதான் இருக்கும்.
ஐயா பைக் நின்று போங்க.
ஓட்டுறோம்.
ஐயா ஓரண்டு பாடுங்க.
ஏய் உள்ள உள்ள போயிரு. பை.
முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் பழக்கடை அழகர் பங்களா ஈஸ்வரன்.
அண்ணே தேர்ந்தெட்டு மாடு சீட்டு குழுக்கள் நடைபெறுகிறது.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மாட்டின் உரிமையாளர் நாற்பத்தி மூணு மாட்டு உரிமையாளர் விழாமடைக்கு வாங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர். வரட்டும் பார்ப்போம்.
புழுதி பறக்குது. இருபத்தி ஒரு யாரும் போயிடாதீங்க. அடுத்து பேசி இருக்கு. இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு கிடக்கு. மதமாடு தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழி பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ். இரண்டாவதாக தேனி மாவட்டம்
நாற்பத்தி ஒன்பது மாட்டு உரிமையாளர் விழா மேடைக்கு வாங்கினேன்.
சின்னமனூர் கலக்கரை.
வரலாட்டி கமிட்டி தான் சீட்டு இருக்கும்.
ஆகா கார் கிடக்கிற. மூன்றாவதாக பூக்கொள்ளை கருமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
அடிப்பு அடைக்காதே அப்படியே.
நான்காவதாக Thennangudi Indira Nagar Mega Rajeswari electrical Peruvalakkadu R T S brother.
அண்ணா இருக்கீங்களா?
ஒன்றில்லை இரண்டு இல்லை இருபது ரெண்டு வருது.
மதுரை மாவட்டம் கல்லந்தரி ஐந்து கோடி சாமி துணை சோழ ஆதிரன் பந்தயத்துகள் யூடியூப் சேனல்
ஆத்துட்டு வர
மதமாடு தேனி மாவட்டம் ஆனமலையப்பட்டி கோழி பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் Annathankottai Karuppaiya Thevar இணைந்து தற்பொழுது அடுத்து ரெண்டு குதிரை ரெண்டு.
Poyyathanallur S V K
வளைவுல யாரும் மாடு பிரிக்காதீங்க, யாரும் மாடு பிரிக்காதீங்க, வளைவுல மாடு பிரிக்காதீங்க. வளைவும்பா கவனம் கவனம் கவனம். மதமாடு தேனி மாவட்டம்
ஒன்பது இரண்டாவது
ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன்.
ஏய் ஏய் உள்ள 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 இருங்க.
ஐயோ பத்து பத்து. இரண்டாவதாக Thennangudi Jega Rajeswari electrical Seruvalakkadu R T S brother. மூன்றாவதாக ஒண்ணு வைய வைய ஒண்ணு வரலாம்.
ஏய் பைக் பைக்
பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அடே கரண்ட் ஓரத்துல போய் இறங்குக்கா.
அட எங்க சைடுல வர்றதுக்கு கிட்ட வாங்குங்க, வந்து வர்றதுக்கு ஒதுக்குங்க கமிட்டியில.
ஏய் பைக்கியா, ஏய் பைக்க ஒதுக்குறியா தம்பி, எதுக்கியா போ. ராஜ் இருங்க இருங்க, உள்ள போ, முன்னாடி போய் முன்னாடி போய் இருங்க இருங்க, முன்னாடி போய்.
நான்காவதாக Poyyatha Nallur S P K real Altaf Thillangadu Adaikalam காத்த ஐயனார். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
இருத்தா இருத்தா யார் இந்த குட்டை ரெண்டும் பாய் தோட் தோட்டா மாதிரி வரும் மாதிரி திரும்ப திரும்ப தோட்டா மாதிரி வரும் மாதிரி அது ரெண்டும்.
அண்ணா அப்படியே போய்க்க
கிரீஸ் கிரீஸ் இரு
போய்க்கிறேன் போய்க்கிறேன், நிற்காதண்ணே.
இருத்தா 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 போவாத்தா நான் போறேத்தா இருத்தா எல்லாத்தையும் பிளாக் இருத்தா.
ஏ ஓட்டு ஓட்டு, எப்போ மாறுறது எல்லாத்தையும்?
ஓடியா நொறுக்கியா பட்டாங்காடு மனோ நொறுக்கியா. பின்னாடி யாரு பாரு எங்க அண்ணன் எங்கனடியா எங்கடியா பின்னாடி எங்க ஆளு எங்க
நீ மாறி போ, நீ மாறி போ, அவர் கத்துறாரு போலீஸு.
இன்னொரு அவன் நம்மளு கண்ணமையன்
போய்க்க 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 மாறி போய்க்க.
மூன்றாவதாக தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா வீட்டு முன்னாடி வாங்க. முதலாவது தேனி மாவட்டம்
முன்னாடி போயிருவோமா?
தீபனுக்கு முடியல பாப்பானா, வண்டியை விட்டுருச்சு.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணே. இந்தா நான் வீடியோவுக்கு போயிட்டு இருக்கேண்ணே.
ஆ
பை கிளம்பிட்டீங்களா நீங்கள்?
ஆட்டினா சட்னி தான்.
சரி இருங்க, நான் வந்துடுறேன். கொடி எடுத்து இருந்தா வந்து திரும்ப போகிறேன். நீங்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
சிங்கவனம் ஐயா இணைந்து
ஆ சரிண்ணே.
போய்க்க போய்க்க.
தற்பொழுது ஐந்தாவதாக அம்மன் பேட்டை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஆறாவதாக கண்டாடி வட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரிட்டீஸ்வரன். பைக்கு முன்னாடி வாங்க, மாடு பிரிக்கையில கவனமா இருந்துக்குங்க.
நீங்க போங்க, நாங்க வரோம். நீங்க போங்க, நீங்க போங்க, நாங்க வரோம்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்
நீங்க போங்க. கமிட்டி நீங்களே போட்டு விட்டீங்களா பைக்கை? போங்க நீங்க. என்ன நீங்களே பைக்கை விட்டா நூறு பைக் வரீங்க.
சிங்கவனம் ஐயா இணைந்து
நீங்களே நூறு பைக் விடுற வரீங்க. நாங்க நீங்க பார்க்கல, நீங்க பார்க்கல. உங்க மாடு வரது வரீங்களா?
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரிட்டீஸ்வரர்.
ஏய் நீ பைய பைய போ பைய போ பைய போ
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
அவர் என்னமோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காரு.
எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் அன்னத்தா கோட்டை கருப்பையா தேவர்.
பைய போனே பைய போனே மாடை
நான்காவதாக கண்டாடி பெட்டி கூத்தன் நினைவாக அலியானிரை லட்சுமணன் குடியிருந்த தனுஸ்ரீ.
வளைவு கவனம், வளைவு கவனம், பாலா பாலா வளைவு கவனம். பலவாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஏ பைய போ, பைய போனேன். பின்னாடி பார்த்துக்க போ,
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
பின்னாடி பார்த்துக்கே போ.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழி பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர். நான்காவதாக கண்டாடிப்பட்டி.
அங்கிட்ட கொஞ்சம் காட்டுங்க.
இல்ல இல்ல இங்கேயே திருப்பி அந்த அண்ணன் சொன்னார்ல ஒரு இடம் கையை காட்டினார்ல, அங்கேயில போய் மாட்டக்கூடாது.
பைய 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 போ.
இது இல்லப்பா, பேசாம இருப்பா சத்த நேரம். பதமாடு பூக்கொள்ளி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
இப்போ போய் ஏற்றிட்டு வந்தது இதுதான்.
ஆ
கூட்டுருப்புக்கு நின்ன மாடு.
அவர் சும்மா சும்மா வந்து நம்மளை சத்தம் போட்டுருக்காரு பத்தியால.
அவங்க ஓட்டு மாடு கொண்டா மட்டும் ஒரு சத்தம்.
ஆ அது அதுக்கு தான் பேசுறேன் இப்போ நான். அதுக்கு தான் நீங்க மட்டும் கூட அதனால தான் நான் பேசுறேன் இப்போ. தெரியாதா நம்மளுக்கு? அதனால தான் அவர் மாட்டினால தான் நான் பேசுறேன். மாடு வருது தெரியுது. ஆ
ஆரஞ்சு குட்டி வண்டி பிடிக்கிற மாதிரி இருக்கா?
அண்ணே அஞ்சு மாடு போனாக்கில் வண்டி எடுத்து திருப்பிடு.
ஆ இல்லை திருப்ப முடியாதுடா.
நிற்க வேணாம், இல்லாட்டி சுற்றிடு.
போட்டு போட்டு காட்டுங்க காட்டுங்க.
இல்லை இல்லை சுற்றிடு, சுற்றிடு விட்டுக்கோ, நல்லா இருக்கும் ஓட்டு. சுற்றிடு நீ.
இருக்கிறவா முன்னாடி அப்படியே விட்டுருவாங்கறியா?
ஆ ஆ ஆ
இங்கண்ட காலம் நிற்கிறவங்கறியா? இடையில மாடு வந்து ஒன்று சேர்ந்துருந்தா மாட்டிக்கோண்டா.
நீ திருப்பி சுற்றிடு, நல்லா இருக்கும் இப்போ ஓட்டு. சுற்றிக்க சுற்றிக்க போய்க்க போய்க்க, நான் சொல்கிறேன் போ. நீ போ போ. பைய பைய போ. நில்லு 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 பைய போ. முன்னாடி மட்டும் பார்த்துக்க.
முன்னாடி மட்டும் கவர் பண்ணிக்க.
ஆ நில்லு நில்லு, நின்றுக்க நின்றுக்க.
ஏய் பைக் தம்பி, ஏய் மாறுறா, ஏய் தம்பி மாறுறா.
நீ நின்று போனே. ஏய் ஸ்கூட்டி உனக்கு என்னென்ன வேணும்? ஏய் போயா நல்லா இருப்ப. ஏய் ஏய் என்னங்கய்யா வேணும் உங்களுக்கெல்லாம்? பத்தியா ரிசல்ட்டா பயங்கரமாக இருக்கு பாரு. நல்லா அதுக்கப்புறம் விட்டுக்குவோம் ரிசல்ட் மாறினா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தாலிச்சேரி சுப்பையா அம்பலம் நினைவாக சிங்கவனம் ஐயா இணைந்து கார்போட்டும்.
கையில் வச்சு தாண்டு.
இல்லை இல்லை அப்படியே அப்படியே
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோ கண்ணத்தாங்கோட்டை கருப்பையா தேவர் கார்போட்டும். நான்காவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நம்பர் நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனஸ்ரீ.
அந்த இடையில வர பைக்கை நிற்க சொல்லுவாங்க. பைக்கு
ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர்.
பைக் வருது பாரியா, பைக் வருது பாரு.
அந்த பைக்கு பைக்கு
பைக்கு வாங்க தம்பிடா, அஞ்சு பரிசுகளை ஏன்டா அப்படி
தெரியாது.
பைய போ, நீ பைய போ, நீ பைய போ, நீ பைய போ, நீ பைய போன.
பண்றீங்க? மதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து தாலிச்சேரி சுப்பையா அம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு ஓரமா நின்றுக்கிறீங்க. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ் அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன்.
யார் அந்த பைக்கு? யார் பைக்? சேரு சேரு
அடே போன முன்னாடி என்னையா வேணும் உங்களுக்கெல்லாம்?
சேரு. ஏய் உனக்கு என்னடா வேணும்?
தற்பொழுது நான்காவதாக
உனக்கு என்ன வேணும்? ஏன் பஞ்சாயத்து பாட்டு பண்றீங்களா?
அடைக்கலம் காத்த ஐயனார்
ஏன் அந்த அநியாயம் பண்றீங்க?
பொய்யாத நல்லூர் எஸ்பி கே ரியல் அர்த்தா கார்போர்டியா.
ஏய் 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 தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. தேவையில்லாத வேலை பார்க்காத. அறி வீடியோ பார்த்தா அறிவிக்க மாட்டோம்.
மீண்டும் முதலாவதாக
ஏய் வீடியோ பாரு, ஏன் அப்படி கத்திய
ஏய் வீடியோ பார்த்தா அறிவிக்க மாட்டோம்.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை
மாட்டோம் ரோட்ல கூட ரெண்டு பேரும் அறிவிக்க மாட்டோம்.
போச்சியா செத்துட்டாரியா கிழவர் போச்சியா.
தேவையில்லாத வேலை பார்க்கறாங்க.
மதநாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
வா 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 இன்பே, ஏய் இன்பே,
ஓட்டி வருகின்ற சாரதி என்பது
ஏய் குட்டி பிரபா, இந்த தான்.
குட்டி இடத்து மாட்டல இறங்க, இடத்து மாட்டல.
சொல்லுங்க. முதமாடு பூக்கொள்ளை
ஏ அந்த இடம் தான் ப்ரோ, பாத்துக்க.
ரித்தீஸ்வரன்.
அப்படியே நிப்பாட்டிக்க விட்டுரு. ஏ பாத்துக்க பாத்துக்க.
இனி எவ்வளோ போ போ, பயப்படாம போ.
முதமாடு பூக்கொள்ளை. டேய் அது யாராவது?
ஏ போய்க்க போய்க்க போய்க்க. ஆ விடு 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 விடு.
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
வருது பாரு தோட்டா ரெண்டு.
தற்பொழுது இரண்டாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தன் அம்பலம் நினைவாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் எஸ் பி கே ரியல் அல்தாப் சுல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
நல்லா வந்த மாடு ஓடி போச்சு.
ஆ இடத்துக்கு அடைச்சிட்டு
நான்காவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தோஷ்.
விரசு வச்சிருக்கு பாரு. போட்டோம் போ, இருக்கா போட்டா இருக்கா.
போய்க்க.
ரிசல்ட்டுகளை மாறட்டும். அந்த குட்டை ரெண்டு வந்து பாருங்க தோட்டா காட்டுறேன் இருக்காங்க. ஆனால் கொடியில காட்டுறேன்.
முன்னாடி எத்தனை மாடு போயிருக்கு?
நாலு தான் போயிருக்கு.
முன்னாடி நாலு மாடு போயிருச்சு. அஞ்சு ஆறு ஏழு இப்போ வந்துருக்கு.
ரிசல்ட் மாடு ஆயிட்டாங்க.
நான்காவதாக சுல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக அம்மன்பேட்டை நினைவாக மனோகரன். தற்பொழுது ஆறாவதாக அவனியாபுரம் காளிப்பேரி சுப்பையா அம்பலம் நினைவாக.
மாடு தூக்கலாம் அடி கொடுத்துருக்காது என்ன?
ஆ இல்லை அதை அடிக்கேன், அது ரெண்டும் அடிக்கேன்.
ஆ
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ரெண்டு அடிக்கும் அது
ஆ ரிசல்ட் மாறிடுச்சு போய்.
மாறிச்சா?
ஆ
இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி.
மாடு பிடிச்சிருச்சு, பைக் வராது.
இல்லை நின்றுக்கா, இல்லாட்டி முன்னாடி போயிருங்க. மொதல் மாடு தனியா.
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் எஸ் பி கே வீரத்தாம் சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அரியானையில் முத்துமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ கண்டாடிப்பட்டி கூத்தன் அம்பலம் நினைவாக.
குட்டி ஐயா இறங்கி இறங்கி.
ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திண்டிவனம் ஐயா காளிப்பேரி சுப்பையா அம்பலம் நினைவாக.
அவ்வளோதான், இனி பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், இனி பிரச்சனை இல்லையா? போ போ.
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக.
ரித்தீஸ்வரன்.
ஏய் மூக்கவர் எங்கயா?
முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து
ஏ மூக்கயிறு எங்கயா?
ஏய்
ஏய்
நினைவாக ரித்தீஸ்வரன்.
மூக்கோர் மூக்கோர் இல்ல மூக்கோர்.
எங்கயா மூக்கு கயிறு?
இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் ஆர் சந்தார்.
மூக்கு கயிறு இல்லாம வருதியா? ஏய் ஏன்யா தண்ணி ஊத்துறியா?
தற்பொழுது மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பொய்யாத நல்லூர் S P K real Altaf. பதமாடு பூக்கொள்ளை கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மூக்கயிறும் இல்லாம வருதுப்பா. ஐயோ எங்க இருந்துச்சு இல்லையா? விட்டுரு விட்டுரு, மொத மாடை விட்டுரு.
சாரதி இன்பு குட்டி பிரபா.
ஏய் இன்பே, ஏய் மூக்கோர் இல்லடா. ஏய் ஏய் குட்டி பாப்பா மூக்கோர் மூக்கோர் இல்லடா. ஏய் தள்ளிக்க மூக்கோர் இல்லடா.
ஏய் தள்ளிக்க, மூக்கு வருதுடா, தள்ளிக்கடா.
ஏய் மூக்கோர் இல்லடா. போச்சுடா. அஞ்சாவது அவிநாயபுரம். ஏய் எடுத்த மாடு பின்னாடி மாடு. அவிநாயபுரம் மாடு.
ஏய் வளைவியா வளைவியா வளைவியா.
ஏய் வளைவு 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 வளைவு.
போயிட்டு காடு கொண்டு வர சொல்லுது. போ வேமா போ. போய்க்க போய்க்க, மொத மாட்டுக்கு போய்க்க.
மேடையில் மகிழ்ச்சிருக்கிற மலர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜ் ஓட்டியா ஓட்டியா பிரான்ஸ் மாடு பிடிச்சிருக்கியா? ராஜ் ஓட்டி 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 மாடு.
ஏய் மாடு அடைச்சிக்காதியா.
ஏய் மாடு அடைச்சிக்காதே. ஏய் ஏய் மாடு அடைக்க கூடாது தம்பி. தம்பி மாடு அடைக்காத, வரது மட்டும் ஓட்டிக்கிறேன்.
போய்க்க போய்க்க, மூணு நாள் வந்து சேருது. போய்க்க போய்.
தம்பி மாடு அடைக்காத, வரது மட்டும் ஓட்டிக்கிறேன்.
ஏ வளைவுல நீ மாட்டிக்காத. போனே மாடுங்க மாட்டுற. போயிருந்த நீ மொத மாட்டுக்கு போயிடணும், நல்லா இருப்பா.
இல்லையா
போயிருந்த முன்னாடி.
அங்க அடையாளம் நாங்க தான் எடுத்துக்கிட்டோம்.
ஏ பைய பைய பா, ரிசல்ட் மாறுது.
அங்க ஹைலைட் வீடியோ நாங்க தான்.
ஏ அந்த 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 வரத்துக்கு போ, அந்த வரத்துக்கு போ. மொத மாடு தனியாக, ரெண்டாவது மூணாவது பார்த்துக்கிருக்கோம்.
முத மாடை காட்டவா லைட்டா?
ஆ போ, ரைட்டாக காட்டிட்டு வருவோம்.
ரா இருங்க இரு இரு. ஓட்டுறா இன்பே. ஓட்டு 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 ஓட்டு. ஏய் ஏய்
இந்த இலையில கொஞ்சம் ஓரமா நின்னுங்கண்ணே.
ராஜ் ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது.
போடுறா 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 போடுறா. போய்க்க போய்க்க போய்க்க, விடு விடு
மாடு பிடிக்கிறது
இன்ப ஓடிக்கா ஓடிக்கா இன்ப ஓட்டுறா ஓட்டுறா இன்ப ஓட்டு.
விடு விடு. ஓட்டியா இந்த ஓட்டியா.
முன்னாடி மாடு பிடிச்சிட்டு விடக்கூடாது.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. இங்கே ரிசல்ட் மாறுது.
தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் பொய்யாத நல்லூர்
கடையில் வந்துட்டா பாப்பா. அண்ணா புள்ள புள்ள அண்ணா பைக் வந்து புள்ள கொண்டு போறேன். பைக் வந்து புள்ள கொண்டு போறேன்.
உரிமையாளர்கள் விழாமேடை வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறுகணமே கருத்தாங்குதிரை சீட்டு குலுக்கல் நடைபெறும்.
இல்லை வண்டி டக்குன்னு திருப்பிக்க, கேமரா காடு கொண்டு ஓடணும், வேகமாக போகணும்.
ஆ.
ஆ நான் இறங்கிக்கிறேன். மொதல் மாடு தனியாக போய் அவுத்தாச்சு.
பூக்கொள்ளை, இரண்டாவதாக திருவாங்காடு,
மூன்றா
பெண்மணி அப்படியே முன்னுக்கு வந்துருந்தேன்.
பைய போனேன் பைய போனேன் அண்ணே பைய போனேன்.
இறங்கு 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 குட்டி இறங்கு இறங்கு இறங்குக்கா.
ஆ ஆ இரு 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 வரேன். இவ்வளோ வேகமாக போனால் நான் எங்கிட்டு குதிக்கிறது? திருப்பு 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 வா, திருப்பு திருப்பு வா வா வா.